அவ்வளோ வேதனைப்பட்டிருக்கேன், நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். என் குழந்தை முகத்தை கூட பார்க்காம நான் வந்து செத்து போயிடலாம் அப்படின்லாம் நான் நிறைய முயற்சி பண்ணியிருக்கேன்.
அம்மாவுக்கு கோடான கோடி நமஸ்காரம். நாகபுரத்தில் வீற்றிருக்கிற நம்ம நாகலக்ஷ்மி வாராஹி அம்மன் அவங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம். நம்முடைய சித்தர் அம்மாவுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். நான் சித்ரா புருஷோத்தமன், பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். நம்மளோட நாகலக்ஷ்மி வாராஹி அம்மன் என்னோடய வாழ்க்கையில் நடத்தின அதிசயத்தை வந்து நான் Ungal Amma channel பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ், நான் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய வாழ்க்கையில் அம்மா செய்த அதிசயங்கள் எண்ணற்றவை. நான் வந்து பேசினா ஹவர்ஸ் டுகெதர் நான் உட்காந்து நாள் கணக்கில் நான் பேசணும். எல்லாருக்கும் அதை உட்காந்து பார்க்குற பொறுமை இந்த காலத்தில் கிடையாது. ஸோ நான் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என் வாழ்க்கையில் அம்மா என்ன அற்புதம் நடத்துனாங்க அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நானும் என் கணவரும் வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு தான் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்களோடது ஒரு அரேஞ்ச்டு மேரேஜ். நானும் என் கணவரும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு தான் வாழ்க்கையை வந்து தொடங்கினோம். அதாவது என் கணவர் வந்து வீட்டுக்கு மூத்தவர். அவரோட நான் எல்லா கஷ்ட துக்கத்துலேயும் வந்து நான் பங்கெடுத்துப்பேன் அப்படின்னு நான் ப்ராமிஸ் பண்ணிவிட்டு நான் வந்து வாழ்க்கையை நாங்கள் தொடங்கினோம். அவரும் அதே மாதிரி தான் என்னை எந்த இடத்துலையும் யார்கிட்டேயும் விட்டு கொடுக்காம இருந்தார். ஆக்சுவலாக என் கணவருக்கு 2 உடன் பிறந்தவர்கள் இருக்காங்க. ஒரு தம்பி, ஒரு தங்கை, அம்மா இருக்காங்க. என்னோடய மாமனார் வந்து என் கணவர் 13 வயசு இருக்கும் போதே தவறிட்டார். ஸோ இவர் தான் வந்து அந்த குடும்பத்துக்கு அப்பா மாதிரி. ஸோ நீ வந்து எப்போவுமே ஒரு அம்மாவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் என்னை கல்யாணம் பண்ணார். நான் வந்து கடைசி, என்னோடய வீட்டில் நான் வந்து கடைசி குழந்த, ரொம்ப செல்லமாக வளர்ந்த பொண்ணு. ஆனால் வந்து எனக்கு அந்த மெச்சூரிட்டி இருந்தது. ஓகே நான் இருப்பேன் உங்கள் கூட அப்படிங்கிற மாதிரி. ஸோ நாங்கள் ரொம்ப தெளிவாக தான் வாழ்க்கையை தொடங்க ஆரம்பித்தோம். ஆனால் நாங்கள் 2 பேருமே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ். அவருக்கு வந்து Karnataka government, central government employee அவர். நான் வந்து தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஸ்டாஃப் நர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். நான் நல்லாவே சாமி கும்பிடுவேன். எல்லா சாமி மேலேயுமே எனக்கு நம்மளோட சூப்பர் நேச்சுரல் பவர் மேலே எல்லா மதத்தவரோட கடவுள் மேலேயுமே வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை வந்து அசையாத நம்பிக்கை எப்போவுமே உண்டு. என்ன நடந்தது அப்படின்னா, நாங்கள் நல்லா கை நிறைய சம்பாரிச்சிட்டு வந்துட்டுருந்தோம். எனக்கு ஒரு என் பையன் பிறக்காததுக்கு முன்னாடி எனக்கு 2 அபார்ஷன் ஆகிடுச்சு. என் பையனுக்கு இப்போ 6.5 வயசு ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு 2 அபார்ஷன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து உடம்புலையும் தெம்பு இல்லாமல் போக போக தமிழ்நாட்டுக்கு டெய்லி கர்நாடகாலேருந்து வேலைக்கு போயிட்டு வரணுமா இருந்தது. ஸோ வேலையை பார்த்துக்கிட்டு குடும்பத்தை பார்க்குற குடும்பத்தை பார்க்க நான் தவறிட்டேன் அப்படி தான் சொல்லணும். வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டு வேலை பின்னாடி ஓடிட்டு கணவரையோ குழந்தையோ பார்த்துக்க நேரம் கிடைக்கல. குடும்பத்தில் என்ன நடக்குது, என்ன பண்ணுறோம், எதுக்குமே எனக்கு டைம் கிடைக்கல. இந்த சந்தர்ப்பத்தை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குடும்பத்தில் உள்ளவங்களே வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க. எப்படி தவறாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இவ்வளோ நீங்கள் படிச்சிருக்கீங்க, நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயின்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் இதெல்லாம் நம்புவீங்களா அப்படின்னு கேட்டால், நானும் முதல்லாம் நம்பலை. ஆனால் என் வாழ்க்கையிலே எல்லாம் நடக்கும்போது நம்பாமல் இருக்கவும் முடியல. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எங்கள் வாழ்க்கையில் எங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வச்சாக்க கணவருடைய மொத்த வருமானத்துக்கும் வந்து நம்மளே உரியவங்களாக இருக்கணும் அப்படின்னு குடும்பத்தில் உள்ளவங்க பிளான் பண்ணி எனக்கும் என் கணவருக்கும் சாப்பாட்டில் மருந்து கலந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, என் கணவருக்கு என் மேலேயும் என் குழந்த மேலேயும் ஞாபகமே இல்லை, மறந்தே மறந்துட்டார். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நான் என் குழந்தைய தூக்கிட்டு வேலை செய்கிற இடத்துக்கே 2 வருஷம் போய் நான் பிரிஞ்சு இருக்கிறேன். ஆக்சுவலாக நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. எக்காரணத்து கொண்டும் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் வாழணும் அப்படின்னு நினைக்கிற ஆளே நான் கிடையாது. என்னோடய பர்சனாலிட்டி அது கிடையாது. வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் கடவுளோட துணையோடு அதை ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு போல்டான பர்சனாலிட்டி தான். ஆனால் எனக்கு என்ன நடக்குது, அதோட விளைவாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, இனம் புரியாத காரணங்களுக்காகலாம் சண்டை. எதுக்கு சண்டை வருதுன்னே தெரியாது. ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. ஏன்னா கண்டாலே அவர் எரிஞ்சு விழுவார், அவரை கண்டாலே நான் எரிஞ்சு விழுவேன். இதுக்கு நடுவில் என் குழந்த பயங்கர சித்திரவதைப்படுறான். எனக்கு தெரியாமல் போய் என் கணவரை ஆஃபீஸில் பார்க்குறது செய்கிறது இந்த மாதிரி எல்லாமே போயிட்டுருக்கு. ஒரு ஸ்டேஜில் வந்து 2023 மே மாதம், இதுக்கப்புறம் வந்து நம்ம இனிமேல் வேலை வேலைன்னு ஓடிட்டுருந்தால் நம்ம என் குழந்த ரொம்ப பாதிக்கப்பட ஆரம்பிச்சிட்டான். அப்பாவோட அன்புக்காக ஏங்குறது, அம்மாவோட அன்புக்காக ஏங்குறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பாதிக்கப்பட ஆரம்பிச்சிட்டான். ஸோ அந்த ஸ்டேஜ்க்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, வேலைக்கு வந்து தற்காலிகமாக விடுப்பு எடுக்கிறேன். ஒரு லாங் லீவ் அப்ளை பண்ணிவிட்டு, லாஸ் ஆஃப் பேயில் அப்ளை பண்ணிவிட்டு நான் லீவ் எடுக்கிறேன். லீவ் எடுத்துட்டு என்ன பண்ணுறது, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி ஓடிட்டுருக்கு, வீட்டில் என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, ஏன் நம்ம கணவர் நம்மளை கண்டாலே எரிஞ்சு விழுறாரு, இப்படியே நம்ம பணத்து பின்னாடி ஓடிட்டுருந்தால் வாழ்க்கை எங்கே போக போகுது, திரும்பி பார்த்தா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்ற பயம் எனக்கு அப்போ தான் வருது. நான் என்ன பண்ணுறேன், அப்போ என் பையனுக்கு 4 வயசு. அப்போ நான் வேலையை விட்டு நிற்கிறேன். நின்றுட்டு வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிக்கிறேன். வீட்டில் எந்த மாதிரி தான் அந்த பிரச்சனைங்க வருதுன்னே தெரியாதுங்க. பயங்கர பயங்கரமான பிரச்சனைங்கள்லாம் வரும். எந்த எக்ஸ்டென்ட் வரைக்கும் வந்தது அப்படின்னா, கணவர் வீட்டிலேருந்து காணாமல் போய்டுவார்.
போயிடுவார். நான் தெரு தெருவாக தேடிட்டு அலைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் நானே ஒரு வாட்டி மாத்திரையை சாப்பிட்டுட்டு பிபி எல்லாம் ஃபுல்லு டவுன் ஆகி சாகிற மாதிரி ஆகி ஐசியூவில் போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க, காப்பாற்றிருக்காங்க. ஆக்சுவலாக நான் அந்த மாதிரி பர்சனாலிட்டி கிடையாது, என் ஹஸ்பண்டும் அந்த மாதிரி பர்சனாலிட்டி கிடையாது. பட் எங்களுக்கு இது வந்து நடக்குது. அப்போ தான் நம்ம வாராஹி அம்மன் வந்து என்னை பார்த்துருக்காங்க போல இருக்குது அப்படி தான் நான் சொல்லணும். ஆக்சுவலாக அவங்க என் வாழ்க்கையில் வந்தாங்க அப்படின்றத சொல்லும்போதே எனக்கு வந்து உடம்பெல்லாம் புல் அரிக்குது, கண்ணில் கண்ணீர் வருது. அது ஆனந்த கண்ணீர் தான். நான் வந்து அவ்வளோ வேதனைப்பட்டிருக்கேன், நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். என் குழந்தை முகத்தை கூட பார்க்காம நான் வந்து செத்து போயிடலாம் அப்படின்லாம் நான் நிறைய முயற்சி பண்ணியிருக்கேன். உடம்பெல்லாம் புல் அரிக்குது, கண்ணில் கண்ணீர் வருது, அது ஆனந்த கண்ணீர் தான். நான் வந்து அவ்வளோ வேதனைப்பட்டிருக்கேன், நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். என் குழந்தை முகத்தை கூட பார்க்காம நான் வந்து செத்து போயிடலாம் அப்படின்லாம் நான் நிறைய முயற்சி பண்ணியிருக்கேன். நானும் அந்த மாதிரி பர்சனாலிட்டி கிடையாது, என் கணவருமே அந்த மாதிரி பர்சனாலிட்டி கிடையாது. ஆனால் நாங்கள் ரொம்ப நரக வேதனைகளெல்லாம் அனுபவிச்சிருக்கோம். ஆனால் யார் வந்து எங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் கொடுத்தாங்களோ, அந்த செய்வனை வச்சாங்களோ, யார் எங்களை பிரிக்கணும்னு நினச்சாங்களோ அவங்களுக்கே தான் நாங்கள் வந்து எல்லா நல்லதுமே செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா நாங்கள் அந்த இடத்துல இருக்கோம், நாங்கள் வந்து வீட்டுக்கு பெரியவங்க, நாங்கள் தான் அவங்கள பார்த்தாகணும் அப்படின்ற சுச்சுவேஷனில் நாங்கள் இருக்கோம். ஆனால் அவங்க எப்போ வந்து நாங்கள் சாகுவோம் அப்படின்னு தான் பார்த்துட்ருக்காங்க. உண்மையாகவே எல்லாத்துக்கும் காரணம் வந்து காசு பணம் இதுதான். நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் அப்படிங்கிறத வந்து யாருமே ரியலைஸ் பண்ணிக்கவே இல்லை. நாங்கள் உழைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இதை நாங்கள் வாழ்ந்துட்டுருந்தோம். ஆனால் அவங்க மட்டும் வசதியாக இருக்காங்க, அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்ற வயிற்றெரிச்சல், அந்த பொல்லாப்பு தான் எங்களை சுற்றி இருந்ததே தவிர்த்து யாருமே வந்து குழந்தைய விட்டுட்டு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ அவஸ்தைப்படுறாங்க அப்படின்ற கன்சர்ன் வந்து என்னை பெற்றவங்களை தவிர வேறு யாருக்குமே இருந்ததில்லை. ஆனால் அவங்களுமே வந்து செய்வன பில்லி சூனியத்துக்கு மத்தியில் எங்களை எப்படி காப்பாற்றுவாங்க சொல்லுங்கள். நான் இதெல்லாம் வந்து நம்பாமல் தான் இருந்தேன். ஆனால் அப்போது அம்மா வந்து என் வாழ்க்கையில் நுழைய ஆரம்பித்தப்போ ஃபஸ்ட்டு ஒரு 3 months, 90 days, 100 days இருக்கும். என் வாழ்க்கையில் அடிக்காத புயலெல்லாம் வீச ஆரம்பிச்சுது. நான் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் கடையிலேருந்து அம்மாவை எடுத்துகிட்டு வந்து நான் என் வீட்டில் வைக்கிறேன்.
அதுக்கப்புறம் வந்து என் கணவர் என்கிட்டேருந்து என்னெல்லாம் மறைச்சிருக்காரு, என்னெல்லாம் நடந்திருக்கு, எனக்கு தெரியாமல் என்னெல்லாம் வீட்டில் பிரச்சனை, நான் எவ்வளோ ஃபினான்ஷியல் க்ரைசிஸ் பண்ணி வச்சுருந்தாரு அப்படிங்கிறத அம்மா காமிச்சு கொடுத்தாங்க. அவரை வந்து யாரெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, நம்ம ஃபேமிலிலேயே யாரெல்லாம் அவரை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத காமிச்சு கொடுத்தாங்க. உன் வீட்டில் நடந்த பிரச்சனைக்கு எல்லாம் வந்து உன் கணவர் மட்டும் காரணம் கிடையாது, உன் கணவரை வந்து மிஸ்யூஸ் பண்ண இவங்க தான் காரணம்னு காமிச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு தெருக்குத்து வீட்டில் வந்து குடியிருந்தேன். அது எங்கள் சொந்த வீடு தான். அந்த வீடு வந்து உனக்கு ஆகலை அப்படிங்கிறத காமிச்சு கொடுத்தாங்க. அது வரைக்கும் அந்த வீட்டை விட்டு வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த என் கணவர் வராகி அம்மனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்க ஆரம்பித்தார். நான் வேண்டுதல் கடிதம் எழுத ஆரம்பித்தேன். வேண்டுதல் கடிதத்தில் அம்மா எனக்கு எவ்வளோ அதிசயம் பண்ணியிருக்காங்கன்னா அது சொல்ல முடியாது. சொல்கிறதுக்கு வந்து அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி நாள் கணக்கு பத்தாது எனக்கு. எனக்கு அம்மா நான் இப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கேன், எங்கள் வீட்டு பணம் வந்து சும்மா வீணாக செலவாயிட்டிருக்கு, அந்த பணத்தை வந்து நான் எப்படியாவது சேவ் பண்ணி ஒரு பிரயோஜனமான இதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன். அம்மா இந்தா வச்சுக்கோ வரம், நீ ஒரு நல்லது தானே கேட்குற, இந்தா செய், இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ரொம்ப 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 அபண்டன்ஸாக ரொம்ப நிறைவாக அவங்களோட ஆசீர்வாதத்தை என் மேலே ஊற்றிருக்காங்கன்னு தான் சொல்லணும். கொஞ்சமாக கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது, அவங்களோட அருளை வந்து என் மேலே ஊற்றுனாங்கன்னு தான் சொல்ல முடியும். வராகி அம்மனை கும்பிட்றான்னு சொல்லிட்டு என் கணவர் வந்து பன்றியினோட கறியை வீட்டில் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டவர் என் கணவர். ஆனால் சொன்னால் இப்போ நம்புவீங்களா மாட்டீங்களான்னு தெரியல, என் கணவர் வந்து ஒவ்வொரு பஞ்சமிக்கும் வீட்டில் உட்காந்து வராகி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறாரு. என் கூட உட்காந்து வராகி அம்மனுக்கு 108 போற்றி சொல்கிறாரு. பஞ்சமி ஆனால் நான் என்னை கோயிலுக்கு போயிட்டு வான்னு சொல்லிட்டு கையில் 500 ரூபாய் கொடுத்து கோயிலுக்கு போயிட்டு வா, விளக்கு போட்டுட்டு வான்னு அமுச்சு விட்றாரு. ஒவ்வொரு பஞ்சமி நவமிக்கும் என் கூடவே கோவிலுக்கு வரார். இது எவ்வளோ பெரிய அதிசயம் தெரியுங்களா? என்ன அப்படி நான் வந்து வராகி அம்மனை வந்து வழிபாடு பண்ணுற புதுசாக அம்மாவை வந்து ஏற்றுக்கிற எல்லாருக்கும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, அம்மா மொத மொத வாழ்க்கையில் வரும்போது உங்களுக்கு நிறைய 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 சோதனைகள் வரும். ஆனால் அந்த சோதனைகள் வந்து அம்மா எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, உங்களை சுற்றி இருக்கிறவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, நீங்கள் எந்த மாதிரி சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்ற நாலேஜே இல்லாமல் நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். அந்த நாலேஜ் நமக்கு தெரியணுங்கிறதுக்காக மட்டும்தான் அம்மா அந்த கஷ்டத்தை கொடுக்குறாங்க.
அந்த அந்த 3 மாதம் 4 மாத பீரியடில் வந்து யாருமே ச்சே இந்த அம்மாவை கும்பிட ஆரம்பித்த அப்புறம் தான் நமக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அம்மாவை தூக்கி எறிஞ்சிடாதீங்க. அது வந்து பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். நல்ல வேளை நான் அந்த தப்பு பண்ணலை. அந்த தப்பு நான் பண்ணாததுக்கு காரணம் வந்து நம்மளோட அம்மாவை தான் சொல்லணும். நாகபுரத்து அம்மாவை தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நான் வந்து அம்மாவை ஏற்றுக்கின சமயத்தில் தான் வந்து அவங்க அந்த மாதிரி அவேர்னஸ் வீடியோஸ்லாம் நிறைய போட்டாங்க. துரோகிகளை அம்மா எப்படி காமிச்சு கொடுக்குறாங்க, கூடவே இருந்து கழுத்தறுக்கிறவங்கள எப்படி காமிச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்ன வீடியோஸ் வந்து என் வாழ்க்கையில் ரொம்ப என்னை வைராக்கியமாக இருந்து அம்மாவை வந்து நீ தான் கதி அப்படின்னு சொல்லி பிடிச்சிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணுச்சு. தேடி வந்து அம்மாவை பார்க்கணுன்னு எனக்கு ஆசை தான். ஆனால் நாங்கள் பெங்களூரில் இருக்கோம். அம்மாவை நான் வேண்டிகிட்ருக்கேன். கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து என்னை அம்மா வர வைப்பாங்கன்னு நான் பூர்ணமாக நம்புகிறேன். என் கணவர், என் குழந்தை எல்லாருமே வந்து இப்போது அம்மாவை தான் கும்பிட்டுட்ருக்கோம். நாங்கள் இருக்கிற வீட்டோட பேர் வந்து இப்போது ஸ்ரீ வராகி நிலையம். இந்த வீட்டை அமைச்சு கொடுத்தது அம்மா தான். இந்த வீட்டுக்கு வந்து என்னை வாழ வச்சிட்ருக்கிறது அம்மா தான். இப்போது வந்து எங்களுக்குள்ள சண்டை இல்லை, சச்சரவு இல்லை, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கோம். ரொம்ப உன்னிப்பான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, என் கணவருக்கே அந்த செய்வினையை கொண்டு வந்து உன் வீட்டில் வச்சது யாருன்னு கண்ணார அம்மா காமிச்சு கொடுத்தாங்க. என் கணவருக்கு டைரெக்டாகவே அவங்களோட துரோகிகளை கண்ணார காமிச்சு கொடுத்துருக்காங்க. என் கணவர் முழுமையாக எனக்கு திரும்ப கிடச்சிட்டாரு. என் வீட்டில் இருந்த பில்லி சூனியம் கட்டு எல்லாம் அறுந்து போய் அந்த வீட்டை நாங்கள் மாறி வேறு ஒரு இடத்துல வந்து அம்மாவோட பேரை வீட்டுக்கு வச்சு, அதாவது அவளோட அரண் கோட்டையை தாண்டி தான் எங்களை யார் பழி வாங்கணும்னு வந்தாலும் உள்ளார வரணும். அதுக்காக அம்மாவுக்காக வேண்டிட்டு வேண்டுதல் கடிதம் வச்சு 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 அம்மா எங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமைச்சு கொடுத்தாங்க. அந்த வீட்டில் வந்து உயிரோட்டமாக அம்மா உட்காந்துட்ருக்காங்க, நடமாடிட்டுருக்காங்க. நான் ரொம்ப பக்தியோடு அம்மாவை நினச்சிட்டு உட்காரும் போதெல்லாம் எனக்கு ஒரு மல்லிப்பூ வாசனையும் ஒரு விபூதி வாசனையும் ஒரு குங்கும வாசனையும் அவ்வளோ அழகாக எங்கள் வீட்டில் வந்து அம்மா காட்சி கொடுக்குறாங்க. எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலையும் அம்மாவை விட்டு விலகிற சூழ்நிலை எனக்கு மட்டும் வரவே கூடாது அப்படிங்கிறத நான் என்னோடய நிரந்தர வேண்டுதலாக நான் அம்மா கிட்ட வச்சுக்கிறேன். என் பையனையும் என் கணவரையும் என் குடும்பத்தையும் மேலும் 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 அவங்க ஆசீர்வாதம் பண்ணணும். எங்களுக்கு துரோகம் செய்கிற அதே சொந்த பந்தத்தையும் எங்களால் விட முடியாது. ஏன்னா அவங்கள காப்பாற்ற வேண்டியது, அவங்கள கரை சேர்த்த வேண்டியது வந்து எங்களோட கடமைன்னு அவங்க எங்களுக்கு எவ்வளோ துரோகம் பண்ணாலும் எல்லாத்தையும் அம்மாவோட பாதத்தில் போட்டுட்டு இப்போது என்னோடய நாத்தனாருக்கு இரண்டாவது திருமணம் முடிஞ்சு அவங்க ஒரு டைவர்ஸி, அவங்களுக்கு இரண்டாவது திருமணம் முடிஞ்சு அவங்களுக்கு வந்து 2.5 வயசில் ஒரு குழந்த இருக்கிறா. அது பண்ணுறதுக்கு அம்மா எங்களுக்கு அருள் புரிஞ்சாங்க. இப்போ என் மைத்துனரும் கல்யாண வயசில் தான் இருக்கார். அவருக்கு செவ்வாய் தோஷம். அவருக்கு வந்து ஒரு சரியான வாழ்க்கை அமையாமல் அவர் வந்து இதே மாதிரி தான் என் கணவர் எப்படி ஒரு நம்பிக்கை துரோகிகளோட கையில் சிக்கிட்டு இருந்தாரோ அதே மாதிரி ஒரு நம்பிக்கை துரோகிங்களோட கையில் தான் அவரும் சிக்கிட்டு இருக்காரு. அவரோட வாழ்க்கையும் சரி பண்ணுறதுக்கு போதுமான மன தைரியம் அம்மா எனக்கும் என் கணவருக்கும் கொடுத்துருக்காங்க. அம்மாவோட கையை பிடிச்சிட்டு அம்மாவை காட்டுற வழியில் நாங்கள் போயிட்டுருக்கோம். அவரோட கல்யாணத்தையும் சீக்கிரம் நாங்கள் முடிச்சுட்டு இதே மாதிரி ஒரு சாட்சியை ரெண்டு பேருமா உட்காந்து வீடியோ பதிவாக நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. நாகசக்தி சித்தர் அம்மாவுக்கு கோடான கோடி நன்றிகள், நன்றிகள், நன்றிகள் அம்மா. இந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்கை பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் நான் சப்ஸ்கிரைபர்ஸ் தயவு செஞ்சு வராகி அம்மன் உங்கள் வாழ்க்கையில் வந்தால் தூக்கி எறிஞ்சிடாதீங்க. உங்கள் வாழ்க்கைக்கான வழி அவள் தான். அவளை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, அவளோட பயணப்படுங்க. உங்கள் வாழ்க்கை எப்பவும் சிறப்பாகவே அமையும். நன்றி.